வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி புளியரை தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு பக்கத்தில் சின்ன குற்றாலம் அப்படிங்கிற ஒரு ஃபால்ஸ் இருக்குது. நேச்சர் ஃபால்ஸு, சின்ன ஃபால்ஸு. அந்த ஃபால்ஸ்லேருந்து வர்ற வர்ற தண்ணி தான் இது ஓடை. இந்த ஓடைக்கு அப்படியே பக்கத்தில் மாமரம் தென்னை மரம் அடங்கிய ஒரு செழிப்பான ரெண்டு ஏக்கர் தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஹில்ஸ் வியூ லொக்கேஷன் சூப்பராக இருக்கும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரம்டான், மங்குஸ்தான், கிராம்பு, ஏலக்காய் இப்படி எல்லா ப பணப்பயிரும் விளையிற ஒரு நல்ல ஏரியா இது. இந்த ஏரியாலேயே இந்த தோட்டம் வந்திருக்கு. இது சின்ன குற்றாலத்துலேருந்து வர்ற தண்ணி தண்ணி ஓடை. இந்த தண்ணி ஓடைக்கு மேல் பக்கமாக இருக்கிறது தான் தோப்பு. இதுதான் தோப்பு. இதில் மேல் பாகத்தை கொடுக்குறாங்க, கீழ் பாகம் அவங்க வச்சுக்கிட்டு மேல் பாகத்தை கொடுக்குறாங்க. பாதை ப்ராப்பராக இருக்குது, இருபது அடி பாதை இருக்குது. இதுதான் தோப்பு. தோப்பில் மேல் பாகம் சூப்பராக இருக்கும். லொக்கேஷன் செம்மையாக இருக்கும். இந்த ஏரியா பார்க்க ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு இதை விட ஒரு நல்ல இடம் தென்காசி மாவட்டத்தில் கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான இயற்கை சூழலில் நல்ல இடம். இந்த ஏரியா பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம தோப்புக்கு அப்படியே தென்புறமாக குளம் அமைஞ்சிருக்கு. தண்ணி பிரச்சனையே கிடையாது. இதில் ஒரு போர்வெல் இருக்குது. சர்வீஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கணும். ஹில்ஸ் வியூ அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. நீங்கள் வீடியோவில் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நல்லா ப்ராப்பரான பாதையோடு இருக்குது. கார் நேராக இடத்துக்குள்ளே போயிடும். நம்ம தோப்புக்கு அப்படியே மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரப்பர் தோட்டம், மிளகு தோட்டம், ரம்டான் மங்குஸ்தான் பழம் இருக்கிற தோட்டம். நாமளும் வேணா இதில் நம்மளுக்கு தேவையான மரங்களை வச்சுக்கலாம். ஒரு ஈல்டு எடுக்கிறதுக்கு மங்குஸ்தான் ரம்டான் இந்த ஏரியாவில் நல்ல செழிப்பாக வளரும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தென்னை மரமும் மாமரமும் நிறைய இருக்குது. மாமரங்கள் அதிகமாக இருக்குது. இப்போ ஒரு நல்ல ஈல்டு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த லொக்கேஷன் நல்லா இருக்கும் பார்க்க. தென்காசி கொல்லம் தேசிய நெடுஞ்சாலை அங்கேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ளே வந்துடும். ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. பாதை வசதி நல்லா தெளிவாக இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது அடி வரும். அப்படியே பின்னாடி வரைக்கும் இருக்குது தோப்பு. நல்ல செழிப்பான தோப்பு. ஆப்போசிட்டில் குளம் இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு நல்ல இடம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டிங்கன்னா நல்ல இடம். ஒரு நல்ல ரீசனபிளான ரேட்டில் வந்திருக்கு. ஒரு சின்னதாக ஒரு ரெண்டு ஏக்கர் தோப்பு இருந்தால் இந்த பட்ஜெட்டுக்குள்ளே இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைச்சி நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களுக்கு சூட்டபுளான சூப்பரான தோப்பு. இந்த தோப்புலையும் பின்பக்கமாக ஒரு ஓடை வருது. நல்லா நீட்டாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போட்டு பின்னாடி ஓட விடுறதுனால அதிலே ஒரு சின்னதாக ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி ரெடி பண்ணி நம்ம எப்படி தேவையோ அப்படி செட் பண்ணிக்கலாம். ஹில்ஸ் வியூ லொக்கேஷனில் ஒரு சூப்பரான தோப்பு. இந்த ஏரியாவில் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கராக சின்ன தோப்பு கிடையாது. அதனால் இந்த தோப்பு டக்குன்னு சேல் ஆயிரும். உங்களுக்கு வடக்கு பக்கமாக குளம் இருக்குது, தென் பக்கமாக ஓடை இருக்குது. அதுக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் ரப்பர் தோட்டமும் தென் பக்கமாக ரம்டான், மங்குசான், ஏலக்காய் இந்த மாதிரி பணப்பயிர்கள் விளையுது. அதனால் இந்த தோப்பையும் நீங்கள் அதுக்கு ஏற்றாப்புல உருவாக்கிக்கலாம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். யாருக்குனாலும் பிடிக்கும் தோப்பு. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல சூப்பராக இருக்குது தோப்பு பார்க்க. எல்லா வகை மேங்கோவும் இருக்குது, மாமரங்களும் இருக்குது. ஒரு சின்னதாக ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை போடுறவங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரெண்டு ஏக்கருக்கு மொத்தத்தில் ஐம்பது லட்ச ரூபா தான். பேசிக்கலாம் ரேட்டு. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.